தலை சிறந்த உலக கிரிக்கெட் வீரர்களுக்கு கிடைக்கும் கௌரவம் எங்க தலைக்கு கிடைக்கலன்னா எப்படிங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் ஏதுன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஐசிசி ஹால் ஆஃப் ஃபிளேம் பதினோராவது இந்திய வீரராக இடம் பிடித்துள்ளவர் யார் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கௌரவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை Dhoni க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தலை Dhoni க்கா என்ன அவார்டு? ஐசிசி ஹால் ஆஃப் ஃபிளேமா என்ன? ஏன் பது கிரிக்கெட் வீரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைடு அவார்டு அப்படின்னா ஐசிசி ஹால் ஆஃப் ஃபிளேம் தான் சொல்லுவாங்க. அந்த அதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா வந்து ஒரு கிரிக்கெட்டர் வந்து ரிட்டையர் ஆகி அஞ்சு வருஷம் இருக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐயா இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்சாக இருக்கணும். சராசரிகள் அதாவது ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆவரேஜாக வச்சிருக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கீப்பராக இருந்ததுன்னா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பீட்டாக இருக்கட்டும், கேச்சஸாக இருக்கட்டும் மேலே பிடிச்சிருக்கணும். பவுலராக இருந்ததுன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் விக்கெட்ஸுக்கு மேலே எடுத்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருந்ததுன்னா ரெண்டு இது சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து வின்னிங் இதெல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிரைட்டீரியாஸ்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்திய வீரர்களில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீரர்கள் வீராங்கனையும் சேர்த்துக்கலாம் அது வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் வாங்கியிருக்காரு, பிஷன் சிங் பேடி வாங்கியிருக்காரு, சுனில் கவாஸ்கர் வாங்கியிருக்காரு, கபில் தேவ், வினு மன்கத், அனில் கும்ப்ளே வாங்கியிருக்காரு, ராகுல் டிராவிட் வாங்கியிருக்காரு, வீரேந்திர சேவாக் வாங்கியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் பெண்மணியாக வந்து பார்த்தீங்கன்னா டயானா எட்லி வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீது டேவிட் ரெண்டாவது இந்திய பெண் கிரிக்கெட்டராக வாங்கினாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது இதுதான் பத்து பேர் வாங்கின லிஸ்ட்டு. பதினோராம் இடத்த என் தலையை சேருங்க அப்படின்ற அளவுக்கு எம்எஸ் Dhoni க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைச்சிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வருஷம் வந்து கொடுக்க போகிற அவார்ட்ஸில் அவரோட சேர்ந்து யார் யாரெல்லாம் வாங்க போகிறோம்னா மேத்யூ ஹைடன், அசிம் அம்லா, அதுக்கப்புறம் Graeme Smith, Daniel Vettori, Sana Mir Pakistan பெண் கிரிக்கெட்டர், சாரா டைலர் இங்கிலாந்து பெண் கிரிக்கெட்டர்னு சொல்லிட்டு ஏழு பேர் கொடுக்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா he deserves மோருங்க. ஒரு கேப்டனாக இருந்து எத்தனை ட்ரோஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, ஒரு பேட்ஸ்மேனாக எத்தனை மேட்சஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு கீப்பராக வந்து எத்தனை டிஆர்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ வந்து அவருக்கு கிடைக்காம எப்படிங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயரிய கௌரவ விருது கிடைச்சிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ஒரு நாள் போட்டிகள் கிட்ட விளையாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஆவரேஜ் வச்சிருக்காரு. டென் தௌசண்ட் ரன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு Dhoni தலைவர். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டெஸ்ட் போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சராசரி வச்சு நாலாயிரம் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தாறு ரன்கள் எடுத்திருக்காருன்னா அவருக்கு கிடைக்காம எப்படி அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Dhoni ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேம் இடம்பெற்றுள்ள ஐசிசியின் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முன்னாள் கிரிக்கெட் பிளேயர்கள், இன்னாள் கிரிக்கெட் பிளேயர்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. நீங்களும் வந்து எம்எஸ் Dhoni க்கு இந்த அவார்டுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.